அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.
நீதிமொழிகளில் மூன்று பகுதிகளை நாம் பார்க்கலாம். நீதிமொழிகள் 15:18. கோபமுள்ளவன் சண்டையை எழுப்புகிறான், நீடிய சாந்தமுள்ளவனோ <laughs> சச்சரவை அமர்த்துகிறான். நீதிமொழிகள் 16:32. பலவானை விட நீடிய சாந்தமுள்ளவன் மேலானவன், பட்டணத்தை பிடிக்கிறவனை விட தன் மனதை அடக்குகிறவன் மேலானவன். உங்கள் ஆவியை ஆள்வதன் அர்த்தம் உங்களுக்கு தெரியுமா? அந்த விஷயங்களை பற்றி சுயக்கட்டுப்பாடு என்ற தலைப்பில் நான் பேசியிருக்கிறேன். அது நாம் மேற்கொள்ளும் உணர்ச்சிகள் அல்ல. இன்று நாம் நேர்மையாக பேசுவோம். உங்கள் ஆவியை எதுவரையில் நீங்கள் ஆள்கிறீர்கள்? உங்கள் மாம்ச உணர்வுகளையும் மன கொதிப்பையும் வார்த்தைகளையும் எண்ணங்களையும் உணர்ச்சிகளையும் எந்த அளவுக்கு நீங்கள் கட்டுப்படுத்துகிறீர்கள்? எந்த அளவுக்கு அவை உங்களை ஆள்கின்றன? அந்த பகுதியில் தான் இன்று நாம் இருக்கிறோம். அது கருமலையில் ஒரு விஷயத்தை எழுதுவது போன்றதாகும். இங்கு நீங்கள் காரணம் இல்லாமல் வரவில்லை. நான் எப்படி இருக்கிறேன் என்று பார்ப்பதற்காக நீங்கள் இங்கு வரவில்லை. ஒருவேளை அதற்காகவும் நீங்கள் வந்திருக்கலாம். ஆனால் எதற்காக தேவன் உங்களை பயன்படுத்தினாலும் அது எனக்கு அருமையானதுதான். <laughs> வரப்போகும் போருக்கு நாம் தயாராக வேண்டும். நாம் தயாராக இருப்போம். அந்த நாள்தான் தேவன் வரும் நாளென்று வேதம் சொல்கிறது. அன்று வழக்கம் போல் மக்கள் தங்கள் அன்றாட பணிகளை செய்து கொண்டிருப்பார்கள். அப்போது இரவில் வரும் ஒரு நபரைப் போல திடீரென்று கிறிஸ்து வருவார். அப்போது அழுகையும் பற்களை கடித்தலும் நிகழும். நம்மால் எதையும் ஒதுக்க முடியாது. இயேசு மீண்டும் வரும்போது நான் தூய்மையாக இருக்க மாட்டேன். ஆனால் ஒரு விஷயம் சொல்கிறேன், நான் இப்போது இருப்பதை விட மிக உயரத்தில் இருப்பேன். ஆனால் நாம் தூய்மையாக இருக்கிறோமா இல்லையா என்பது தேவனுக்கு ஒரு பிரச்சனை அல்ல. நம்மை அழைத்துச் செல்லும் போதே அவர் நம்மை பற்றி அறிவார். உங்களிடம் ஒன்று சொல்கிறேன், நாம் எதில் நீடித்திருப்பதை தேவன் விரும்புவார். அவரில் நாம் அக்கறையோடு வளர்ந்திருப்பதையும் அவர் வழியில் நாம் செயல்படுவதையும் தான் அவர் விரும்புவார். இயேசு நமக்கு ஒரு புதிய வாழ்வை தந்துள்ளார். எனவே நம்மில் இருக்கும் பழைய மனிதனை அகற்றிவிட்டு புதிய மனிதனை தரித்துக் கொள்ளுமாறு அவர் சொல்கிறார். அதை நீங்கள் செய்யலாம். ஆனால் உங்களுக்கு விருப்பம் தேவை. அது உண்மையாக இருக்க வேண்டும். அதற்கு போதுமான விலையை நாம் கொடுக்க வேண்டும்.
நீதிமொழிகள் 22, 24, 25 சொல்கிறது, கோபக்காரனுக்கு நண்பனாகாதே, முன்கோபியோடு தொடர்பு கொள்ளாதே. அது ஒரு கவனத்துக்குரிய விஷயம். இன்றைய உலகில் கோபமான மனிதர்கள் ஏராளமாக உள்ளனர். இன்றும் நீண்ட காலமாக பலர் கோபமாக இருக்கிறார்கள். இன்னும் எவ்வளவு காலம் அப்படி இருப்போம் என்று அவர்களுக்கு தெரியாது. அவர்கள் வெறுப்பு, தன்னலம், மாறுபட்ட சிந்தனை உள்ளது. கோபமான மக்கள் பலர் மன அழுத்தத்தோடு உள்ளனர். அழுத்தத்துக்கு காரணம் கோபம். எல்லோரும் அப்படி இல்லை. ஆனால் ஒரு சிலர் மட்டும் தங்கள் வாழ்வில் அப்படிப்பட்ட பிரச்சனையோடு இருக்கிறார்கள். என் தந்தையால் நான் தவறாக நடத்தப்பட்ட போது எவ்வளவு காலம் நான் வெறுப்பாக இருந்தேன். ஆனால் அப்படி நான் இருந்ததை உணர்வு பூர்வமாக அந்த சமயத்தில் நான் அறியவில்லை. <laughs> உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஏதோ ஒன்று சரியான நேரத்தில் உங்களுக்கு கிடைக்காத போதும், உங்களுக்கு தந்தை இல்லாத ஒரு நிலையிலும், தாயார் இல்லாத ஒரு நிலையிலும், உங்கள் பெற்றோரில் ஒருவர் குடிகாரராக இருக்கும் ஒரு சூழ்நிலையிலும், நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தில் ஏமாற்றப்பட்ட போதும் உங்களில் ஒரு பகுதி நீங்கள் செய்வது சரி அல்ல என்று சொல்லும். இந்த உலகம் நீண்ட காலமாக அப்படித்தான் உள்ளது. நான் கோபமாக, மூர்க்கத்தனமாக, கடினமாக, யாரும் என்னை நெருங்க முடியாதபடி, கேட்க முடியாதபடி இருந்தேன். அப்படிப்பட்ட ஒரு கிறிஸ்தவராக நான் இருந்துள்ளேன். நான் தேவனை நேசித்தேன். ஆனால் அக்கறையோடு இப்படி நான் சொல்லவில்லை, தேவனே உமது வழியில் செல்ல நான் விரும்புகிறேன் என்று. கிறிஸ்துவின் தேகத்தில் ஏதாவது எனக்கு நன்மை நிகழ வேண்டும் என்று உண்மையிலேயே நான் விரும்பினால், விசுவாசிகள் வளர நான் உதவினால் அது நிகழும். நம்மிடம் உள்ள எல்லா தடைகளையும் நாம் களைவதற்கான நேரம் இதுதான். குழந்தைகள் தாங்கள் விரும்புவதை செய்யலாம். ஆனால் ஒரு 40 வயது மனிதரிடம் அது சரியாக இருக்காது. இதை நான் தொடங்குவதற்கு முன் உங்களுக்கு தேவனோடு ஒரு நல்ல நேரம் இருந்தது. எபிரேயர் 12 வேதம் சொல்கிறது, நாம் ஒருவருக்கொருவர் கவனமாக இருக்க வேண்டும். இல்லையேல் நமக்குள் வெறுப்பும் கோபமும் வேரூன்றிவிடும். நாம் ஒருவருக்கொருவர் உதவுவோம். யாராவது அவர்கள் சோகக்கதையை பற்றி உங்களிடம் சொன்னால் அவர்களுக்கு ஆதரவாய் பேசி தேவனிடம் அதை பற்றி முறையிடுமாறு சொல்லுங்கள். அதில் வீணாக நேரத்தை கழிக்க வேண்டாம் என்று அவர்களை உற்சாகப்படுத்துங்கள். நீங்கள் சரியாக இல்லை என்று எனக்கு தெரியும். நீங்கள் ஏன் இப்படி இருக்கிறீர்கள் என்றும் நான் அறிவேன். எனவே நாம் ஒன்று கூடி ஜெபித்து அதை தேவனிடம் ஒப்படைக்கலாமா? நீங்கள் தேவனிடம் அதை ஒப்படைக்க விரும்புகிறீர்களா? தேவன் அவராக இருப்பதற்கு அனுமதிக்கிறீர்களா? தேவன் தேவன்தான். உண்மையிலேயே நான் குழந்தையாக இருந்தபோது எனக்கு நிகழ்ந்ததை தேவன் விரும்பியிருக்க மாட்டார். நான் மட்டுமே அதை விரும்பாமல் இல்லை, அவரும் அதை விரும்பவில்லை. அது அவருக்கு கோபமானது. தேவன் கோபமான ஒரு தேவன் அல்ல, ஆனால் அவரால் கோபப்பட முடியும்.
அவர் அநீதியில் கோபமடைவார், ஆனால் அநீதியை சரியானபடி எதிர்ப்பதை அவர் அறிவார். ஒரு கிறிஸ்தவராக போரிடுவதை அறியுங்கள். அடுத்த மார்க் அதிகாரம் 3 பார்ப்போம். மறுபடியும் அவர் ஜெபாலயத்திற்கு சென்றார். அங்கே சூம்பி போன கையுடைய ஒரு மனிதன் இருந்தான். விபத்து அல்லது வியாதியின் விளைவாக அது இருக்கலாம். அந்த பரிசேயர்கள் <laughs> உண்மையிலேயே இயேசுவை வெறுத்தார்கள். அவரை மிகவும் கோபப்படுத்தினார்கள். அது ஒரு சரியான கோபம், அது தவறான கோபம் அல்ல. கோபத்தில் தவறான கோபமும் உள்ளது, சரியான கோபமும் உள்ளது. அவர் ஓய்வு நாளில் அவனை குணமாக்கினால் அவர் மீது குற்றஞ்சாட்டலாம் என்று அவர் மேல் நோக்கமாய் இருந்தார்கள் தற்செயலாக. அவர் அந்த சூம்பின கையுள்ள மனிதனிடம் சொன்னார், அதை நான் நேசிக்கிறேன், ஏனென்றால் நேற்று நான் போதித்தது இது சொல்கிறது. அவர்களை பைத்தியமாக்குவதை இயேசு அறிந்திருந்தார். ஆனால் அதை காரணத்தோடு அவர் செய்தார் என்று நான் நினைக்கிறேன். அப்போது அவர் சூம்பின கையுடைய மனிதனை நோக்கி, எழுந்து நில் என்றார். அதை அவர் ரகசியமாக செய்யவில்லை. அவர் சொன்னார், இங்கே எல்லோரின் நடுவிலும் எழுந்து நில் என்றார். <laughs> அதை நேசிக்கிறேன். இங்கு வந்து நில் என்றார். நீ அதை செய்தால் வாய் பேசாத மக்களுக்கும் அதை காண்பிக்கலாம். <laughs> அங்கே ஒரு கலவரத்தை ஏற்படுத்த இயேசு விரும்பவில்லை. அவர் விரும்பியிருந்தால் அவனை மறைவிடத்திற்கு வர சொல்லி பரிசேயர்களை கொதிப்படைய செய்யாமல் இருந்திருக்கலாம். ஆனால் அவர்களுக்கு அவர் கட்டுப்பட்டவர் அல்ல. <laughs> வசனம் 4, அவர்களை பார்த்து, ஓய்வு நாட்களில் நன்மை செய்வதோ தீமை செய்வதோ உயிரை காப்பதோ அழிப்பதோ எது நியாயமானது என்று கேட்டார். எல்லோரும் அமைதியாக இருந்தார்கள். சலிப்போடும் கோபத்தோடும் சுற்றியிருந்த எல்லோரையும் அவர் பார்த்தார். எல்லோரும் சொல்லுங்கள், இயேசு கோபமாக இருந்தார். அவர்களின் கடின இருதயத்துக்காக அவர் வருத்தப்பட்டார். அதை நான் நேசிக்கிறேன். நான் சொல்லப்போவதில் நீங்கள் மகிழ்ச்சி அடையலாம். இயேசு அடுத்து என்ன செய்தார்? அந்த மனிதனிடம் அவர் சொன்னார், உன் கையை நீட்டு என்றார். அவன் நீட்டினான். அவன் கை மறு கையை போல் குணமாயிற்று. பிறகு என்ன? <laughs> இதை இன்று நாம் அறிந்து கொண்டால் தேவனைப் போல் நாமும் போரிடலாம். ஒரு கிறிஸ்தவரை போல் போரிடுவதை நாம் அறியலாம். அவர்கள் அவரை வெறுப்படைய செய்தார்கள். எனவே தேவன் தமக்கு அளித்த காரியத்தை நிறைவேற்றுவதற்கு பதிலாக பரிசேயர்களிடம் விவாதித்தார். அவர்கள் தவறு செய்வதை அவர் உணர்த்த முயற்சித்தார். இயேசு அப்படி கோபம் கொண்டது அந்த நலிவான மனிதனை குணப்படுத்துவதற்காக.
உங்களை பற்றி நான் கோள் சொல்வேன், அது சகஜமான ஒரு விஷயம். <laughs> ஒரு கிறிஸ்தவரை போல் போரிடுவதற்கான ஒரே வழி, தேவனை போல் போரிடுவதற்கான ஒரே வழி, தீமையை நன்மையால் வெல்லுவது ஆகும். தொடக்க காலத்திலிருந்தே நாம் போராட்டத்தில் உள்ளோம். இந்த பூமி தீமைக்கும் நன்மைக்கும் இடையில் போராடுகின்றது. அது மாறி மாறி நிகழ்கிறது. முதலில் தோட்டத்தில் அது தொடங்கியது, இன்னும் அது முடியவில்லை. ஆனால் அது மேலும் அதிகமாகி உள்ளது. குறிப்பாக மேற்கத்திய நாடுகளில் அதிகரித்துள்ளது. அநேக நேரங்களில் இந்த உலகின் இதர பகுதிகளும் மோசமாக உள்ளன. அது நம் கற்பனைக்கு அப்பாற்பட்டு உள்ளது. எனவே நீதியின் பக்கம் நாம் எல்லோரும் திரும்ப வேண்டியுள்ளது. அதே சமயத்தில் தேவனின் பிரதிநிதிகளாக இருப்பவர்கள் இந்த உலகின் வெளிச்சம் என்று அழைக்கப்படுகிறார்கள். எனவே இயேசுவின் பிரதிநிதிகளாக நாம் செயல்பட வேண்டும். நமது குணத்தில் கிறிஸ்துவை போல நாம் இருக்க வேண்டும். மேலும் தேவனை போல் போரிடுவதை நாம் அறிய வேண்டும். அதே சமயம் நாம் தீமைக்கு தீமை செய்யக்கூடாது, கோபத்திற்கு கோபத்தை காட்டக்கூடாது. நமக்கு யாராவது தீங்கு செய்தால் வெளியே சென்று நாம் யாருக்காவது உதவ வேண்டும். <laughs> உண்மையில் இது ஒரு ஆவிக்குரிய ரகசியம். அநேக மக்கள் அதை அறியவில்லை. அதை அவர்கள் முறையாக பெறவில்லை. அதை நீங்கள் பெறலாம் என்று நம்புகிறேன். இதை டிவியில் பார்க்கும் எல்லா மக்களும் அதை பெறலாம். நீங்கள் எப்படி போராடுவது என்று அறிந்தால் ஒவ்வொரு போரிலும் நீங்கள் ஜெயிக்கலாம். இதை நான் பகிரும்போது உங்களில் சிலரை நான் பார்க்கிறேன், அவர்களின் பார்வையை பார்க்கிறேன். அவர்கள் எனது நற்செய்தியை கேட்டு வெறுப்பாக உள்ளார்கள். ஏனென்றால் அவர்கள் இப்படி நினைக்கிறார்கள், இதோடு எங்களை விட்டுடு, நாங்கள் வீட்டுக்கு போனோடனே என்ன செய்யணும்னு நீ எங்களுக்கு சொல்ல வேணாம். உங்களை பிறர் தவறாக நடத்த வேண்டும் என்று நான் சொல்லவில்லை. சில நேரங்களில் நான் சொல்வதை நீங்கள் பயிற்சி செய்ய வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அதுதான் கட்டுப்பாடான கோபம். அது இல்லாததால் தான் சிலர் உங்களை சரியானபடி நடத்துவதில்லை. ஆனால் அவர்களை கட்டுப்படுத்த நீங்கள் தயாராக வேண்டும். அதற்காக நீங்கள் ஜெபியுங்கள். தேவனின் சரியான நேரத்தை கேளுங்கள். பிறகு அதை செய்யுங்கள். ஆனால் அவசரமாகவோ பெயரளவிலோ அதை செய்யாதீர்கள். அவர்களிடம் நீங்கள் மென்மையாக சொல்லுங்கள், நீங்கள் என்னை தவறாக நடத்துகிறீர்கள், என்னை அவமதிக்கிறீர்கள், அது சரியானதல்ல, அப்படி வாழ்வதற்கு நான் விரும்பவில்லை.
உங்களிடம் ஒன்று சொல்லட்டுமா? சில நேரங்களில் நீங்கள் குறைவாக பேசினால் அதற்கு பிரதிபலன் அதிகம் இருக்கும். அதிகமான வார்த்தைகளை பேசினால் யாருக்கும் அது நினைவிருக்காது. அது நமக்கு மட்டும் நல்லது. எனக்கு திருமணம் முடிந்ததும் சில ஆண்டுகள் நான் நல்ல விதமாக இல்லை. கோபத்தோடு இருந்தேன். தங்கள் உள்மனதில் கோபத்தோடு இருப்பவர்கள் சரியாக நடந்து கொள்ள மாட்டார்கள். ஆனால் தேவ் மிக பொறுமையானவர், நீண்ட காலம் துன்பப்பட்டவர். அவர் ஒரு தேவ மனிதன். எதையும் கடைசி வரை பார்த்து விடுவோம் என்ற ஒரு எண்ணம் இல்லாதவர். ஒரு விஷயத்தை நான் மறக்க மாட்டேன். நாங்கள் முதன் முதலாக வாங்கிய வீட்டில் அது நடந்தது. அங்கிருந்த குளியல் அறையில் முற்றிலும் சுற்றிலும் கண்ணாடி பொருத்தப்பட்டிருந்தது. ஒரு பகுதியில் அவர் நின்று கொண்டிருந்தார், மறுபுறத்தில் நான் நின்றிருந்தேன். அவர் சற்று திரும்பினார், என்னை பார்த்தார். பிறகு சொன்னார். என்ன சொன்னார் தெரியுமா? உன்னை நான் எப்படி நடத்த வேண்டும் என்று விரும்பினால் என்னை பற்றி நீ என்ன நினைக்கிறாய் என்று சொல்லி, இல்லாவிட்டால் அது தவறாகிவிடும். பிறகு அவர் சொன்னார், இது தொடர்ந்தால் உன் விருப்பத்துக்கு அதை விட்டுவிடுகிறேன். அது எப்படி முடியும் என்று எனக்கு தெரியாது. அவர் வேறு எதுவும் சொல்லவில்லை. அவர் கோபமாக இல்லை, கத்தவில்லை, அமைதியாக இருந்தார். அவர் என்னை எதிர்கொண்ட அந்த நேரம் தேவனின் நேரம். நான் சொல்வது உங்களுக்கு புரிகிறதா? உங்களை யாராவது அப்படி நடத்தினால், உங்களிடம் கூச்சலிட்டால் நீங்கள் எப்படித்தான் சத்தமாக சொல்லுவீங்க, நீங்கள் இப்படிலாம் பேசக்கூடாது, அப்படிலாம் பேசக்கூடாது, என்னை பற்றி என்ன கேள்வி கேட்டா எப்படி நீ என்னை பற்றி எது கேட்கலாம், எப்படி கேட்கலாம், அது எப்படி நீ என்ன கேட்கலாம், அதெல்லாம் நீ என்ன கேட்கக்கூடாது. பிறகு உங்கள் பிள்ளைகள் வருவார்களா? அது நடந்த அரை மணி நேரம் கழித்து நீங்கள் எதற்கு சண்டை போட்டீர்கள் என்பதே உங்களுக்கு தெரியாது. நீங்கள் வெறுப்பாக இருந்தது மட்டும் தெரியும். அதிலிருந்து விடுபட நீங்கள் மனோதத்துவ நிபுணரின் பையை நிரப்புவீர்கள். இங்கு நீங்கள் கட்டணமின்றி வந்தீர்கள். ஒரு அன்பான காணிக்கையை உங்களிடம் கேட்கிறோம். உங்கள் பிரச்சனைகளை நான் தீர்க்கிறேன். நான் சொல்வது புரிகிறதா? நான் என்ன பேசுகிறேன் என்று எனக்கு தெரியும். தேவன் அதை வெளிப்படுத்தினார். வார்த்தையில் உள்ள அந்த ரகசியத்தை நான் அறிவேன். அதை 10 வேதவசனங்களின் மூலம் உங்களுக்கு தெரிவிக்கிறேன்.
தவறாக நடத்தப்படுவதற்கான தீர்வு என்னவென்றால் ஜெபம், ஆசீர்வாதம், தீமையை அகற்ற நன்மையை செய்தல். அந்த ரகசியத்தை பிசாசு அறிய முடியாது. மலிவான மக்களுக்கும் அது புரியாது. இயேசு கிறிஸ்துவை விசுவாசிப்பவரே அதை புரிந்து கொள்ள முடியும். ஒரு கிறிஸ்தவரை போல போராடவும் எப்போதும் அதில் வெல்லவும் உள்ள ஒரே ஒரு வழி அதுதான். அது உங்கள் மாம்சத்தை எரிச்சல் படுத்தும் என்பதை நான் அறிவேன். நான் வெறுப்போடு இருந்ததால் அது எனக்கு புரியும். நான் வெறுப்பானவள். என்னை பார்த்தா பைத்தியமா தெரியுதா? அந்த எண்ணத்துல என்ன நீங்க நடத்தினோம் என்ன நடக்க தெரியுமோ? தேவன் கேட்பார், உண்மையா அது உண்மையா என்று அவர் கேட்பார். இந்த கட்டிடத்தில் யாராவது தேவனின் திட்டப்படி நடப்பீர்களா? அது உங்களுக்கு கடினமாக இருக்கும். ஏனென்றால் அதில் உங்களுக்கு உடனடியான பலன் கிடைக்காது. நான் அறிந்த ஒரு ரகசியத்தை சொல்கிறேன். சில நேரங்களில் ஒரு நல்ல விடை கிடைப்பதற்கு முன்பாக நீண்ட காலம் நாம் நல்லதை செய்ய வேண்டியிருக்கும். அது கிரியை செய்கிறதா இல்லையா என்று நீங்கள் பார்க்க விரும்பினால் அதற்கு ஒரு வழி சொல்கிறேன். அது ஒன்றும் மேஜிக் அல்ல, தெரியுமா? உங்களை யாராவது தவறாக நடத்தினால் தெருவை கடக்கும் ஒரு மூதாட்டிக்கு நீங்கள் உதவினால் உங்களின் எல்லா பிரச்சனையும் தீர்ந்துவிடும். அப்படி நான் உங்களிடம் சொல்லவில்லை. நான் பேசுவது வாழ்க்கை முறையை பற்றி. நான் பேசுவது இதுதான். பிசாசே, என் வாழ்வில் நீ போதுமானதை செய்துவிட்டாய், இனிமேல் நீ எதையும் செய்ய முடியாது. கவனமாக கேளுங்கள். நீங்கள் எதிரியின் கட்டுப்பாட்டில் இருக்கும் காலம் வரை அவன் வாரத்திற்கு 50 முறை உங்களை பைத்தியமாக்குவான். போக்குவரத்தில் ஓவர்டேக் பண்ணால் வெறுப்படைவோம். பார்க்கிங் இடத்தை பயன்படுத்தினால் பைத்தியமாவோம். எனக்கு இது நடந்திருக்கிறது. ஒரு பார்க்கிங் பிளேஸுக்காக காத்திருந்தால் அங்கே அற்பமான ஏதாவது ஒன்று நிகழும். உடனே நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். அது மகிழ்ச்சியாக இருந்திருக்கும் என்பேன். ஆனால் அடுத்த நிமிஷமே அவங்க அப்படி செஞ்சு சரியில்லை, நான் உங்களை விட போறதுல வச்சு விரட்டுறேன் பார். போதுமா? சில ஆண்டுகளுக்கு பின் நான் இங்கே வரும்போது அதை பற்றி பேசுவோம்.
அது உங்களை பொறுத்தது. நான் சொல்வதுதான் சரி. உங்கள் பாதையில் உங்களுக்கு கோபமுட்ட யாராவது வருவார்கள். அவர்கள் மீது நீங்கள் வெறுப்படைவதால் எந்த பலனும் இல்லை. <laughs> தேவன் அவர்களை கையாள்வார். ஒன்றை அறிந்து கொள்ள வேண்டும், உங்கள் பார்க்கிங் பகுதியில் அந்த நபரை அனுப்பியதே தேவன்தான். அதன் மூலம் அவன் தன் தவறை உணர்ந்து அங்கிருந்து வெளியேறுவான். அதை முடிவில் நீங்கள் காண்பீர்கள். ஏனென்றால் அது உங்களுடைய இடம், அதை யாரும் அபகரிக்க முடியாது. உங்களுக்கான உணவை யாரும் திருட முடியாது. <laughs> ரோமர் 12:17, ஒருவனுக்கும் தீமைக்கு தீமை செய்யாதிருங்கள். அனைத்து மனிதருடைய பார்வையிலும் நேர்மையானவைகளை செய்ய நாடுங்கள். கூடிய வரையில் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு விஷயம், எல்லோரிடமும் சமாதானமாக இருங்கள், நேசிப்பவராக இருங்கள். பிறரை பழி வாங்காமல் தேவனுக்காக நீங்கள் வழிவிடுங்கள். வார்த்தை சொல்கிறது, பழி வாங்குதல் எனக்கே உரியது, நானே பதில் செய்வேன் என்று கர்த்தர் சொல்கிறார். அதை நாம் நம் நினைவில் வைக்க வேண்டும். உங்கள் எதிரி பசியோடு இருந்தால் உணவு கொடுங்கள். அவன் தாகமாக இருந்தால் குடிக்க தண்ணீர் கொடுங்கள். அப்படி நீங்கள் செய்தால் அது அவன் தலையில் எரியும் நெருப்பாக இருக்கும். தீமைக்கு தீமை செய்யாதிருங்கள். மீண்டும் சொல்கிறேன், தீமைக்கு தீமை செய்யாதிருங்கள். அந்த தீமையை நன்மையால் வெல்லுங்கள். சங்கீதம் 37:1-8 வரை. வசனம் 1, தீயவர்களை குறித்து எரிச்சல் அடையாதே. ஒரு நாள் அந்த வேத வசனத்தை நான் படித்தேன். உடனே கூட்டத்திலிருந்து ஒரு பெண் சத்தமாய் சொன்னாள், அது நான் தான், நான் ஒரு தீயவள். <laughs> தீயவர்களை குறித்து எரிச்சல் அடையாதே, தவறு செய்கிறவர்கள் மேல் பொறாமை கொள்ளாதே. அது சரியானதல்ல, அது தேவனுக்கும் உகந்ததல்ல. அவர்கள் புல்லை போல் துரிதமாய் அறுப்புண்டு பசும் பூண்டை போல் வாடி போவார்கள். <laughs> கர்த்தரை நம்பி அவரை சார்ந்து முழுமையான உறுதியோடு நன்மை செய். கர்த்தரை நம்பி அவரை சார்ந்து முழுமையான உறுதியோடு நன்மை செய். <laughs> அதுதான் ஒரு கிறிஸ்தவரை போல போரிடுவதற்கான ஒரே வழி. தீமை செய்யும் ஒருவர் உங்களுக்கு தீமை செய்தால் எரிச்சல் அடையாதீர்கள். அதற்கு பதிலாக கர்த்தரில் சார்ந்து அவரை விசுவாசித்து மன உறுதியோடு இருங்கள். நீங்கள் தேவனை விசுவாசிக்கும் போது பிறருக்கு நன்மை செய்வீர்கள்.
இதை நீங்கள் சரியாக புரிந்து கொண்டால் பிசாசு உங்களை விட்டுவிட்டு வேறு யாரிடமாவது சென்று விடுவான். ஒவ்வொரு முறை அவன் உங்களை தாக்கும்போதும் வேறு யாருக்காவது நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீர்கள். கவலை எதற்கு? இதை நீங்கள் செய்தால் இதை விட அதிகமாக சிரிப்பீர்கள். விசுவாசியுங்கள், அவரை சார்ந்து உறுதியோடு நன்மை செய்யுங்கள். நாட்டில் குடியிருந்து பாதுகாப்பான மேய்ச்சலை அனுபவியுங்கள். கர்த்தரில் மனமகிழ்ச்சியாயிருங்கள், அவர் உங்கள் இருதயத்தின் வேண்டுதல்களை அருளச் செய்வார். எப்போது தீங்கு செய்பவர்கள் அதை நமக்கு செய்வார்கள், அப்போது என்ன செய்வது என்று எப்போதும் நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். உன் வழியை கர்த்தருக்கு ஒப்படை, உங்கள் பாரத்தை எல்லாம் அவர் மீது வையுங்கள். அவர் மேல் நம்பிக்கையாயிருந்து உறுதியோடு நன்மை செய்யுங்கள், அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். உங்களை யாராவது தவறாக நடத்தினால் உடனே இப்படி சொல்லுங்கள், தேவனே, இது என்னை புண்படுத்துகிறது, அதனால் நான் கோபமாய் உள்ளேன். ஆனால் என் கோபத்தால் பிரச்சனை தீராது என்பதை நான் அறிவேன். அது அந்த நபரை மாற்றாது. உம்மை விசுவாசித்து அதற்கு நான் பொறுப்பேற்கிறேன். ஒரு கிறிஸ்தவராக நான் இருப்பேன். என் ஒளியை திருப்பப் போகிறேன். நல்லதையே நான் தொடர்ந்து செய்வேன். அதற்காகத்தான் என்னை இங்கு நீர் அனுப்பியுள்ளீர். என் வழியை கர்த்தருக்கு ஒப்படைப்பேன். அவர் மேல் நம்பிக்கையாய் இருப்பேன். அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். அதை ஒரு மில்லியன் ஆண்டுகளானாலும் என்னால் செய்ய முடியாது. வசனம் 6, உன் நீதியை வெளிச்சத்தைப் போலவும் உன்னுடைய நியாயத்தை மிக வெளிச்சமாக, அதாவது பட்ட பகலை போலவும் விளங்க பண்ணுவார். வசனம் 7, கர்த்தரை நோக்கி அமர்ந்து அவருக்கு காத்திரு. காரிய சித்தி உள்ளவன் மேலும் தீவினைகளை செய்கிற மனுஷன் மேலும் எரிச்சல் ஆகாதே. வசனம் 8, கோபத்தை நெகிழ்ந்து <laughs> உக்கிரத்தை விட்டுவிடு. பொல்லாப்பு செய்ய ஏதுவாய் எரிச்சல் உனக்கு வேண்டாம். எனவே நமக்கு தீங்கு நேர்ந்தால் பதிலுக்கு அதிகமான தீங்கை நாம் செய்யக்கூடாது. தீங்கை நன்மையால் வெல்ல வேண்டும்.
கோபம் என்பது ஒரு உணர்ச்சி, அதை நாம் கையாள்கிறோம். ஆனால் இந்த கோபத்தின் மூலம் நாம் என்ன செய்கிறோம் என்பதுதான் அது ஒரு பிரச்சனையா இல்லையா என்பதை தீர்மானிக்கும். எனவே நாம் ஜெபிப்போம், நமக்கு உதவுமாறு தேவனிடம் கேட்போம். சுய கட்டுப்பாட்டின் கனியை அவர் நமக்கு வழங்கியுள்ளார். அதை பயன்படுத்தவும் கோபத்திலிருந்து விடுபடவும் அவரிடம் கேட்போம். பிறகு நாம் தேவனின் சமாதானத்தை பெறலாம். அது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும் என்பது உண்மை.
இந்த ஊழியத்தை உலகமெங்கும் சாத்தியமாக்கும் நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் எங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். ஒன்றாய் இணைந்து நாம் பசியுள்ளவர்களை போஷித்து உடைகளை கொடுத்து தேசங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி வருகிறோம். எங்களை தொடர்பு கொண்டு www.jmmindia.org உங்கள் ஜெபத் தேவைகள் மற்றும் எங்களின் வெளியீடுகள் பற்றி அறிந்து ஜாய்ஸ் அவர்கள் நிகழ்ச்சிகளை அறிந்து எங்களோடு இணைந்து தேவ அன்பை உலகிற்கு பரவச் செய்யுங்கள்.
அடுத்து வரும் நிகழ்ச்சியானது ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.